இது உங்கள் நியூஸ் ஃபைவ்.
தெய்வமே போற்றி, உண்மை பரம்பொருளே போற்றி, இருமைக்கருளிந்தவர்களே போற்றி, எல்லோருக்கருளிய பரம்பொருளே போற்றி.
வணக்கம். வணக்கம். நான் இந்த கோவில் உருவாக்கி இருபத்தி ஏழு வருஷம் ஆச்சு. அன்னைக்கே எங்கள் வீட்டுக்காரர் இருந்தாங்க, என் கணவன் இருந்தது. அதனால் தைரியமாக உருவாக்கி இருபத்தி ஏழு வருஷம் ஆயிடுச்சு. அவர் இறந்து பதினஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. ரெண்டாயிரத்தி பத்தில் அவர் இறந்துட்டார். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆகிப்போச்சு. நான் தனிமையில் தான் வந்து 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 அம்மாவுக்கு நான் முடிஞ்ச அளவுக்கு என்னால் முடிஞ்சது செஞ்சுட்டு சாமிக்கு வந்து என்னை கொஞ்சம் இதுபடுத்தி ஏதோ எண்ணெய் வேணும், பூ கற்பூரம் வேணும், சாமிக்கு ட்ரெஸ்ஸு வேணும், என்னென்ன வேணுமோ எல்லாம் அக்கம் பக்கம் இந்த கரட்டுமேட்டுக்குள்ளே இருக்கிற மக்கள் வந்து எனக்கு எல்லாமே செஞ்சு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. நான் இது ஃபஸ்ட்டு வெள்ளி ரொம்ப அமோகமாக நடத்திட்டு இருக்கிறேன். இந்த அஞ்சு வெள்ளியும் அமோகமாக நடத்தலான்னு என் மக்கள்கிட்ட எல்லாம் சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்கிறேன். மக்கள் எல்லாம் செஞ்சு உதவிகரமாக இருப்பேன்னு என்கிட்ட சொல்லிட்டாங்க. எல்லாம் அம்மாவுடைய செயலால் எல்லாமே நடந்து சிவன் கோவிலும் கட்டி நாலு வருஷம் ஆச்சு. அதுவும் ஏற்பாடு பண்ணி சிவன் கோவிலும் நான் கட்டிட்டேன். கட்டி அதுக்கும் கும்பாபிஷேகம் முடிச்சு, இது பத்ரகாளி அம்மனுக்கும் கும்பாபிஷேகம் முடிச்சு இருபத்தி மூணு வருஷம் ஆச்சு. சிவன் கோவில் கட்டி மூணு வருஷம் முடிஞ்சு நாலாவது வருஷமாச்சு. எல்லா தெய்வங்களும் அமோகமாக நான் நடத்தி செஞ்சு நடத்தி வந்துட்டு இருக்கிறேன். என் மக்கள் கரட்டுமேட்டுக்குள்ளே இருக்கிற மக்கள் என்ன சொன்னாலும், காந்திபுரத்து மக்களும் என்ன சொன்னாலும் எனக்கு உதவிகரமாக இருக்கிறாங்க. எனக்கு எந்த இதுவும் இல்லாமல் இன்னும் மீண்டும் இன்னும் நல்ல சிறப்பாக நடக்கணுங்கிறதுக்காக வேண்டி நான் கடவுளை பிரார்த்தனை பண்ணுறேன். என்னுடைய என்னுடைய மக்கள்கிட்டையும் கேட்டு உதவிகரமாக நீங்கள் எல்லாம் இருந்து உறுதுணையாக இருக்கணும். நான் ஒரு விதவை நடத்திட்டு இருக்கிறேன். என் மக்கள்லாம் எந்த பிரயோஜனமும் இல்லை, யாருனாலும் எந்த உபகாரமும் எனக்கு இல்லாததை என்னோட கரட்டுமேட்டு மக்களும் காந்திபுரத்து மக்களும் தான் எனக்கு எல்லாமே செஞ்சுட்டு இருக்கிறாங்க சாமி.
வணக்கங்க. வனபத்திரகாளியம்மன் கோயில் அம்மா வந்து இங்கே ராகவி கார்டனில், கட்டுமேடுக்கு அருகில் உள்ள ராகவி கார்டனில் எழுந்தருளிருக்கிறாங்க. பத்து இருபத்தி எட்டு வருடங்கள் தாண்டி போயிட்டுருக்கு. வருஷம் வருஷம் பார்த்திங்கன்னா இந்த ஆலயத்தில் ஐந்து வெள்ளிக்கிழமை ஆறு வெள்ளிக்கிழமைங்க மாதிரி இது கணக்கில் வார வாரம் சிறப்பு பூஜைகள் வந்து வருஷம் பிரம்மாண்டமாக பண்ணிகிட்டு இருக்காங்க. மேலும் இந்த கோயில் வளர்ச்சியடைய எல்லாம் வல்ல வனபத்திரகாளியம்மன் ஆசீர்வாதத்தோடு மீண்டும் மீண்டும் வளர வேண்டும் என்று ஒரு ஆசையை தெரிவித்துக் கொள்கின்றேன். வாழ்க வளமுடன்.